15.11.2024 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அன்ன அபிஷேகம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமான இந்த அரிசியினால் நைவேத்தியம் வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சக்கூடிய அனைத்து விதமான பாவங்களுமே நீங்குங்க. இப்போது நம்ம கஷ்டப்படுறோம், நல்லவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? நமக்கே தெரிஞ்சு தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள்னால தான் ஒவ்வொருத்தருமே கஷ்டப்படுறதுக்கு காரணம். அப்படிப்பட்ட அனைத்து விதமான பாவங்களையும் நீக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இது பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த வாய்ப்பை யாருமே நழுவ விட்டுறாதீங்க. இப்போ அதுக்கான வாய்ப்பு, இந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சிவபெருமானுக்கு அன்னபிஷேகம் நடைபெறும் வழக்கம் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அன்னபிஷேகம் அனைத்து சிவ ஆலயங்களையும் நடைபெறும் வழக்கம் இருக்குது. இந்த அன்னபிஷேகம் அப்படிங்கிறது ஒன்று அஸ்வினி நட்சத்திர நாளன்று இல்லைன்னா பௌர்ணமி திதி அன்று தான் நடைபெறும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு எந்த நேரத்திலும் நடைபெற போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஏற்றாற்போல் வழிபாட்டை செய்யணும். இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நம்ம இந்த அன்னபிஷேகம் நடைபெறும் நாளில் வீட்டில் கோவிலில் எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மாலை ஆரம்பிக்குதுங்க. ஆனால் பௌர்ணமி அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காலையில் தான் ஆரம்பிக்குது. அதனால் எந்த நேரத்தில் ஆலயத்தில் அபிஷேகம் செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல பலன்களை தரும். வீட்டில் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி சாதத்தையும் ஒரு கிண்ணத்தில் வேக வைத்த பருப்பையும், பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம், ஒரு கிண்ணத்தில் நெய் போன்றவற்றை சிவபெருமானுக்கு படைக்கணும். இதே போல் 15ஆம் தேதியையும் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு படைச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் வீட்டில். இந்த தினத்தில் பார்த்திங்கன்னா அன்னபிஷேகம் பார்க்குறவங்க முதல் பல கோடி லிங்க தரிசனம் செய்வதற்கு சமமான பலன் நமக்கு கிடைக்கும். இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுதாங்க.
அதனால் அன்னாபிஷேகம் நடைபெறும் போது அந்த அரிசியை பயன்படுத்தி சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து தரிசனம் செய்வதன் மூலம் பல கோடி லிங்க தரிசனம் செய்வதற்குரிய பலனை பெற முடியும் என்று கூறப்படுகிறது. இப்படி நாம் பல கோடி லிங்க தரிசனத்தை செய்கிறது மூலமாக நமக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லப்படுது. முடிஞ்சவங்க அன்னாபிஷேகம் எப்போது நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஆலயத்திற்கு தங்களால் இயன்ற அளவு பச்சரிசியை வாங்கி அபிஷேகத்துக்கு தரணுங்க. அதே போல் அபிஷேகம் நடைபெற்ற பிறகு இந்த பிரசாதமாக சாதத்தை தருவாங்க. அந்த சாதத்தை தயிர் சாதமாகவோ வேறு ஏதாவது ஒரு சாதமாகவோ மாற்றி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தருவதன் மூலம் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முடிஞ்சவங்க அன்னதானமும் செய்யலாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அன்னாபிஷேகத்துக்காக நிறைய பேர் வந்து அரிசி வாங்கி கொடுப்பீங்க இல்லைங்களா? அப்படி அரிசி வாங்கி தரணும்னு நினைக்கிறவங்க பச்சரிசியாக தான் வாங்கி தரணும். புழுங்கல் அரிசியை வாங்கி தரக்கூடாதுங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் வீட்டில் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய சாதமும் பச்சரிசி சாதமாகத்தான் இருக்கணுமே அப்படிங்கிறதும் மனசில் வச்சுக்கோங்க. அதிக அற்புதமான வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அன்னாபிஷேக நாளில் வீட்டிலேயே ஆலயத்திலேயும் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் சகல விதமான பாவங்களும் நீங்கும், முக்தி உண்டாகும் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.